பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி பேப்பரில் வந்த T N P S C group four தேர்வுக்கான மாதிரி வினா விடை தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு இலக்கணம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கல்வி நலம் பெற்ற பெண்பாற் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? தமிழர்களின் வாழ்வில் இசை சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. சிலை சீலை. சிலைனா இறைவன் திருவுருவம், சீலைனா துணி. சேர்த்தெழுதுதல். பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்தது விரித்தது. மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது. மயில் தோகையை விரித்தது. சந்தி பிழையற்ற தொடர் எது? கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். கான்வர்சேஷன் என்பது உரையாடல். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்றுக. பெறு பெற்று. வினையெச்சம் அப்படின்னா ஊல முடியணும், அதாவது பெற்று. இந்த ரூ வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இரு கூட்டல் ஊ. குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு வீடு. விடுனா விட்டு விடுதல், வீடு தங்குமிடம். தழை தாழை பொருள் சரியாக பொருந்திய இணையை தேர்க. தழை அப்படின்னா இலை, தாழை அப்படின்னா மலர் வகை. வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. உணர் உணர்ந்தோர். ஒலி வேறுபாடறிந்து சரியான இணையை தேர்வு செய்க. மறை மறை. மறைனா தாமரை, மறைனா மறைத்தல். பொருள் வேறுபாடறிந்து சரியானவற்றை தேர்க. போரில் பயன்படுத்தியது வாள், பூனைக்கு உள்ளது வால். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அலர்ஜி என்பதன் தமிழ் சொல் ஒவ்வாமை. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. மாறு மாற்று. மனிதராக மாறு, மற்றவரையும் மாற்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. நன்றியறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். மின்னணு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மின் கூட்டல் அணு. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஒன்று மற்றும் மூன்று. தகவல்களை திரட்டு, முதியவருக்கு கொடு. அதாவது வேற்றுமை உருபுகள் வர இடத்துல வல்லினம் மிகும். வேற்றுமை உருபு இங்கே ஐ, இங்கே கு, இரண்டுக்கும் அடுத்தது வல்லினம் மிகும். வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெச்சம் உருவாக்கல். கொடு கொடுத்து. ஐயம் என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. தெளிவு. செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செத்து கூட்டல் இறந்த.
பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொல்லினை எழுதுக. தொங்கான் கப்பல். எழுது எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று சொல்லை கண்டறிக. எழுதினாள். வினைகளின் பொருளை கண்டறி. பணித்து பணிந்து. பணிதலும் பணித்தலும் ஒரு பொருள் குறிக்கும் பல சொற்கள். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சரியான தொடரை தேர்ந்தெடு. அழித்து அழிந்து. மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார். குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருள் பொருந்திய தொடரை தேர்க. மடு மாடு. மடு அப்படின்னா நீர்நிலை, மாடு செல்வம். வளர் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை தேர்க. வளர்த்தார். வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடு. வா. பரப்புமின் இச்சொல்லின் வினையடியை தேர்ந்தெடு. பரப்பு.